Old is கோல்டுன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் இப்போ எப்படி தெரியுங்களா ஆயிடுச்சு? Old is gold. எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. பெரியவங்கன்னா திட்டி தீர்க்க கூடாதியா, தட்டி கொடுத்து காரியத்தை சாதிக்கணும்.
ஆ சவாஸ் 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 சவாஸ்.
பெரியவங்க அவங்க அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்துல நான் அப்படி இருந்தேன், நீ ஏன் இப்படி இருக்க?
சரி,
நான் உங்களை ஒன்று கேட்குறேன் சார், அந்த காலத்துல என்ன இருந்தது?
அந்த இல்லை
செல்போன் இருந்ததா சார்? டிவி இருந்ததா சார்?
இல்லை இல்லை, எதுவுமே இல்லை.
கம்ப்யூட்டர் இருந்ததா சார்? நெட் கனெக்ட்
நிம்மதியா இருந்தா மனுஷன். இந்த சனியை எல்லாம் வந்து இப்ப நிம்மதியே இல்லை மனுஷனுக்கு, நிம்மதியே இல்லை.
நிம்மதி.
இன்னொன்று செல்போன்னு சொன்ன ஞாபகத்தில் சொல்லிடுறேன். இந்த செல்போன்ல நண்பர்களே, இந்த ரிங் டோன் வச்சிருக்கீங்கல்ல, இந்த ரிங் டோனை ஒரு மென்மையான டோனா வைங்க. நாய் குறைக்கிறது, குழந்தை அழுகுற மாதிரி ரிங் டோனு, இதெல்லாம் வைக்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய இறை பக்தி பாடல்கள் இருக்குல்ல, சஷ்டி கவசம் மாதிரி, தேவாரம் மாதிரி நம்முடைய பக்தி பாடல்களை ரிங் டோனா இருந்தா தயவு செய்து எடுத்துருங்க. தெய்வ பக்தி பாடல்கள் பாதிக்கிட்டு இருக்கையில கழுத்தை நெரிச்சு நிறுத்தக்கூடாது. சஷ்டியை நோக்க சரவண பவனார். ஹலோ, யார்கிட்ட பேசுற? முருகன்ட்டியா? அதெல்லாம் எடுத்துருங்க. வேற ஏதாவது நல்ல பாடல்கள் எத்தனை இருக்கு, நாக்க முக்க பாட்டு இருக்கு, அது மாதிரி பாட்டுகளை வச்சுக்கோங்க. செல்போன் வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்லலை, பயன்படுத்த தெரியணும். அதான் சொல்லுங்க.
இப்போ 3 வயசுல அம்மா வந்து நிலாவை காட்டி சோறு விட்டுறாங்க, நிலா நிலா ஓடிவான்னு. பையன் உடனே சொல்லிட்டான், நிறுத்துமா அப்படின்ட்டான்.
ம்
என்னப்பா அப்படின்னா, நிலா நிலா ஓடிவானா அது வராது, நம்ம தான் ராக்கெட்ல போகணும் அப்படின்றான்.
ஆ
அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனா இவங்க நம்மளை இன்னும் என்ன சொல்றாங்க, நான் சொல்றபடி தான் நீ கேட்கணும், நான் சொல்றபடி தான் நீ பண்ணணும்னு அவங்களோட எண்ணங்களை அவங்க செய்ய முடியாததெல்லாம் எங்க மேல வச்சு திணிக்கிறாங்க சார்.
ம் ம்
13 வயசு பையன் தான் நெட்ல கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர்லாம் கண்டுபிடிக்கிறான் புதுசு புதுசு. அதே மாதிரி அதே வயசு பையன் தான் சார் பப்ளிக்ல மார்க் கம்மியாயிருச்சு, அம்மா திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ
இதுக்கெல்லாம் இங்க யாருன்னு சார் காரணம்? ஒரு நிமிஷம் உட்கார வச்சு, ஏமா உனக்கு இதுல கான்சன்ட்ரேஷன் இல்லை, ஏமா உனக்கு இதுல நாட்டம் போகல, நீ இப்படி படிப்பா அப்படின்னு தட்டி கொட்டிருந்தா அவன் கண்டிப்பா வந்திருப்பான்ல சார். அது இல்லாம சனியனே உருப்பிட மாட்டேன், கண்டிப்பா தேற மாட்டேன் இப்படின்னா எப்படி சார் அந்த குழந்தை வரும்?
கண்டிப்பா. எப்படி பெரியவங்க தயவு செய்து இந்த குழந்தை சொல்றதுக்காக சொல்லலைங்க, நானும் சொல்றேன். குழந்தைங்களை பார்த்தா அப்படி பேசவே பேசாதீங்க. விளங்க மாட்ட, நாசமாக போக, நீ உருப்பட மாட்ட, அப்படிலாம் பேசாதீங்க. அவன் என்னைக்காவது மனசு நொந்து போய் திருப்பிட்டான்னு வைங்க, விளங்க மாட்டடா அப்படின்னா உனக்கு பிறந்தா நான் எப்படி விளங்க முடியும்னு கேட்டுட்டான்னு வைங்க. அதெல்லாம் நல்ல அருமையான கருத்து அதெல்லாம், சபாஷ். ஆனால் இன்னைக்கு என்ன ரொம்ப பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? என்னை மாதிரி 60-70 வயசு ஆளுகளுக்கு இந்த பிள்ளைய மாதிரி 20-25 வயசு பிள்ளைய அறிவுரை சொல்ல வேண்டிய நிலைமை.
நான் வந்து ஒப்பீடு பண்றாங்க. அந்த புள்ள அவ்வளோ தூரம் படிக்குதே, நீ ஏன் படிக்க மாட்டற? இந்த புள்ள நல்லா ஓட்டப்பந்தயத்தில் ஓடும், விட மாட்டாங்க. இவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு உன் மேலே பாசம் அதிகமா, அதனால தான் எனக்கு பயமா இருக்கு, நீ எங்கேயா போய் விழுந்துருவியோ அப்படி இப்படின்னு சார். அன்னைக்கு குற்றாலீஸ்வரனை அவங்க அப்பா எனக்கு வந்து உன் மேலே பாசம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நீச்சலை கற்றுக் கொடுக்காம அவரை கடல்ல போய் தூக்கி போட்டு நீந்து நீந்துன்னு சொல்லாம இருந்ததுதானே அவர் இன்னைக்கு ஒரு சாதனை படைச்சிருப்பாரா சார்?
பண்ணியிருக்க மாட்டேன், பண்ணியிருக்க மாட்டேன், பண்ணியிருக்க மாட்டேன், பண்ணியிருக்க மாட்டேன்.
அவரே பாசம் வச்சிருந்தாரு, அதுக்காக அவர் பாசம் வைக்கலன்னு சொல்ல மாட்டேன் சார். பாசம் வச்சிருந்தாரு, பாசம் வச்சிருந்தாரு, அதோட அவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு. என் புள்ள வருவான், என் புள்ள கண்டிப்பா சாதிப்பாங்கிற நம்பிக்கை வச்சிருந்தாரு. அந்த மாதிரி ஏன் சார் எல்லாரும் வைக்க கூடாது?
அந்த ஏத்த விட்டு பையனை பாரு, அவன் நல்ல மார்க் வாங்குறான். அடுத்த வீட்டு பையனை பாரு, அவன் நல்ல மார்க் வாங்குறான், நீ ஏன்டா வாங்க மாட்டேங்கிற அப்படின்னு தாய் தகப்பன் கேட்கறது தப்புங்கிற மாதிரி பேசுனீங்க, அப்படித்தானே? அந்த கம்பேரிசன், ஒப்பீடு கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க. நான் திருப்பி கேட்கிறேன், அவங்க அப்பாலாம் அவனுக்கு மாசம் மாசம் செலவுக்கு 150 ரூபா கொடுக்குறாரு, நம்ம அப்பா என்ன 50 ரூபா தான் கொடுக்குறாருன்னு பையங்க ஒப்பிட்டு பேசுறது இல்லையா குழந்தைங்க?
யார் சார் கத்து கொடுக்குறா? நீங்க சொல்லி கொடுக்கறதா சார் நாளைக்கு திருப்பி நாங்க கேட்குறோம். நீங்க எப்படி கேக்குறீங்க, நாங்க அப்படி கேட்குறோம் சார்.
இப்போ நாங்க சொல்லி கொடுக்கறதுனால அப்படி கேட்குறீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், 150 ரூபா கொடுக்குற அப்பா 700 ரூபா கொடுக்குறாரு. திருப்பி கேட்கிறேன், அப்பாவால 150 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தவரால 700 ரூபா கொடுக்க முடியும். ஆனா அடுத்த வீட்டு பையன் மார்க் வாங்குறானே, நீ ஏன்டா வாங்கலன்னு சொன்னா உன்னால வாங்க முடியுமா? உங்க நல்லதுக்கு தானே சொல்றான் அப்படின்னு இந்த பிள்ளைங்க கேட்டா என்னங்கிறது தான் என்னோட கேள்வி. கேட்டா என்ன, அவங்க எதுக்காக சொல்றாங்க?
சார் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், சொல்றதுக்கு விதம் இருக்குங்க இல்லையா சார்?
சொல்ல தெரியல, பெரியவங்களுக்கு சொல்ல தெரியல.
ஆமா சார், எங்களை அனுசரிக்க முடியல, எங்க கோபம் வந்துடுது, திட்டிடுறீங்க. 15 வயசு பிள்ளைங்க, நீங்க கோபமா திட்டுறதுல இருந்து விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும்னு எப்படி சார் சொல்றீங்க?
ஓ சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இப்போ நடக்க தெரியாத ஒரு குழந்தை சார், அதை வந்து கையை பிடிச்சிட்டு அது தட்டி தள்ளாடி போகும்.
ம்
அது கையை பிடிச்சி இப்படிதாம்மா நீ நடக்கணும்னு சொல்லி கொடுத்தா அது கரெக்டு சார்.
ம்
அதுவே பெருசானவனே நீ என் கையை பிடிச்சிக்கிட்டு தான் வரணும்னு சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்ன நியாயம் இருக்கு? அவனா சுயமா நடப்பான்ல. இப்போ என் கையை பிடிச்சிட்டே வானா என்ன அர்த்தம் இருக்கு? சபாஷ்.
செமஸ்டர், இந்த செமஸ்டர்ல ஹரியர் வச்சா அந்த அடுத்த செமஸ்டர்ல பாஸ் ஆயிடலாம்.
ம்
இந்த போட்டியில் எனக்கு இப்போ சான்ஸ் வாய்ப்பு கிடைக்கலன்னா அடுத்த தடவை முயற்சி பண்ணி நான் ஜெயிச்சிருவேன்.
ம்
ஆனால் வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தானே சார்.
ஒரு முறை தான்.
அதையும் எங்களை வாழ விடாம நீ ஜெயிக்கணும் அதனால தான் சொல்றேன், நீ ஜெயிக்கணும் அதனால தான் சொல்றேன்னு எங்க வாழ்க்கையும் சேர்த்து நீங்களே வாழ்ந்துட்டா அப்புறம் எங்களுக்கு என்ன சார் அதுல வேலை?
அருமை அருமை அருமை.